SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கும் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்துக்கும் இடையில் கலந்துரையாடல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி நாளை அறிவிக்கப்படும். பல துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர் கைது. நாடாளுமன்றில் அர்ச்சுனாவுக்கு விதிக்கப்பட்ட தடை. இன நல்லிணக்கத்துக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் வகையில் கருத்துரைத்தமைக்காக எதிர்வரும் 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் விசேட அறிவிப்பை வெளியிட்ட சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பில் வெவ்வேறு தரப்பினரிடமிருந்து தமக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்துக்குள்ளும் அதற்கு வெளியிலும் குறிப்பாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தனிநபர்கள், குழுக்கள் மற்றும் வெவ்வேறு அமைப்புகளுக்கு எதிராக மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவதூறுகள் பரப்பப்பட்டுள்ளன. இவ்வாறான முரண்பாடானதும் பகுத்தறிவற்றதுமான பேச்சுக்கள் காரணமாக வெவ்வேறு நபர்களுக்கும் வெவ்வேறு சமூகத்தினருக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள அசௌகரியங்கள் தொடர்பில் பல தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பெண்கள் உள்ளிட்ட வெவ்வேறு தரப்பினர், சமூக குழுக்கள் மற்றும் சமய குழுக்கள் தொடர்பான வெறுப்பு பேச்சுக்கள் குறித்தும் பல அமைப்புகளும் உயரிய சபையான நாடாளுமன்றில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளும் தனிப்பட்ட முறையில் தம்மிடம் முறைப்பாடு அளித்துள்ளனர். அதனூடாக அவர்கள் தங்களது கவலைகளையும் அதிருப்திகளையும் வெளிப்படுத்தியுள்ளனர். எனவே உயரிய சபையான நாடாளுமன்றத்தின் பிரதானி என்ற அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தம்மிடம் கோரப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வரப்பிரசாதங்களை பயன்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு பிரவேசித்து பதிலளிக்க முடியாத தரப்பினர் தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பிலும் சமய குழுக்கள் தொடர்பிலும் அவர் கீழ்த்தரமான வெறுப்பு பேச்சுக்களை முன்வைத்துள்ளார். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலான கருத்துக்களுக்கு சபாநாயகர் என்ற அடிப்படையில் தமது அதிருப்தியை வெளியிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறான வெறுப்பு பேச்சுக்களை வெளியிடுவதன் ஊடாக உயரிய சபையான நாடாளுமன்றத்துக்கும் அவமதிப்பு ஏற்படுகின்றது.
இதனூடாக தேசிய அமைதிக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பாரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. அவ்வாறான கருத்துக்களை தவிர்க்குமாறு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பல சந்தர்ப்பங்களில் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் அதற்கு இணங்கும் வகையிலான செயற்பாடுகள் எவையும் அவதானிக்கப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு செயற்படுவது நிலையியற் கட்டளைகளுக்கும் நாடாளுமன்ற சம்பிரதாயத்துக்கும் முரணானதாகும். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் ஆழமாக ஆராயப்பட்டுள்ளது. அவ்வாறான கருத்துக்களால் தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு நிலையியல் கட்டளைகளில் சபாநாயகருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய நாளை முதல் எதிர்வரும் 8 நாடாளுமன்ற அமர்வு நாட்களில் நாடாளுமன்றில் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு கருத்தையும் நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிப்பதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் அவ்வாறான வெறுப்பு பேச்சுக்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை கன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறும் அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்படும் கருத்துக்களை ஆராய்ந்து அவருக்கு எதிரான இடைக்கால தடை நீக்கப்படும் எனவும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கும் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்திற்கும் இடையில் கலந்துரையாடல். ஜனாதிபதிக்கும் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. அறிவியல் ரீதியாகவும் திட்டமிடப்பட்ட முறையிலும் இந்த வருட பாதீடு செயல்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விசேட வைத்திய நிபுணர் சேவைக்கான சேவை யாப்பு தயாரிப்பது மற்றும் தொழில்சார் பிரச்சினைகள் குறித்து விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பு உட்பட பல திட்டங்கள் அடங்கிய பரிந்துரையை விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு இதன்போது சமர்ப்பித்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி நாளை அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நாளை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலப்பகுதி இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. அதே நேரம் வேட்புமனுக்கள் நாளை நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை முன்வைக்க 1.5 மணி நேர அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்த பிறகு பேரணிகள் அல்லது வாகன பேரணிகளை நடத்துவது தேர்தல் சட்டத்தின் கீழ் முரணானது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பல துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர் கைது. பல துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய 31 வயதுடைய நபர் ஒருவரை மேல்மாகாண தெற்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கோமாகம கலவிலவத்தை பகுதியில் 5 கிராம் கெரோயினுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சந்தேக நபர் 2023 மே மாதம் 12ஆம் திகதி அவிசாவளையில் 2 நபர்களை தாக்கியமை மற்றும் அதே ஆண்டில் மே மாதம் 26ஆம் திகதி அவிசாவளையில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவரை காயமடைய செய்தமை ஆகிய சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் அவிசாவளை பகுதியில் இருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவத்துடனும் குறித்த நபர் நேரடியாக தொடர்பு பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் திட்டமிட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய தூதுவருக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவுக்கும் இடையில் சந்திப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான தூதுவர் கார்மென் மொரினோவுக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இலங்கை நாடாளுமன்றம் என்பவற்றுக்கிடையில் ஒத்துழைப்பை ஏற்படுத்தி எதிர்காலத்தில் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் புதிய அரசியல் மாற்றம் மற்றும் புதிய அரசியல் கலாச்சாரம் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கும் தென்மாகாண காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. ஜனாதிபதிக்கும் தென்மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாமல் தமது பணியை ஆற்றுமாறு தென்மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கிய ஜனாதிபதி, அதற்காக அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் வசதிகளை வழங்க தமது அரசாங்கம் தயார் எனவும் இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு அனைவரும் பணிய வேண்டும் எனவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு காவல்துறை திணைக்களத்தை சார்ந்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட வன்முறை செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பிலான வன்முறைகள் தொடர்பான தரவுகள் குறித்து தென்மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகள் இதன்போது ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். குற்றத்தடுப்புக்கு எதிராக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
தேசபந்து தென்னக்கோன் வீட்டில் சோதனை, 1000க்கும் மேற்பட்ட மதுபான போத்தல்கள் மீட்பு. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான கோகந்தர வீடு நேற்று சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 214 மது போத்தல்கள் உட்பட 1009 மதுபான போத்தல்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரது துப்பாக்கிகளாக கருதப்படும் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் 2 ஆப்பிள் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிகளவிலான தகவல்கள் கண்டுபிடிக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மைகள் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா புதிய பேருந்து நிலையம் குறித்து பயணிகள் விசனம். வவுனியா புதிய பேருந்து நிலைய இருக்கைகளில் பயணிகள் அமர முடியாதவாறு உடைந்து காணப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பேருந்து நிலையத்தில் காணப்படும் இருக்கைகள் சேதமடைந்து காணப்படுவதால் பயணிகள் எழுந்து நின்று நிற்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட நேரம் எழுந்து நிற்க முடியாதவர்கள் குறித்த இருக்கையில் அமரும் போது உடலில் காயங்கள் ஏற்படுவதாகவும் இருக்கைகளிலிருந்து விழ வேண்டிய நிலை ஏற்படுவதாகவும் பயணிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.